அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna Channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் சங்கு வச்சு வழிபடுறதுனால ஏற்படக்கூடிய மகிமைகள், பலன்கள், நலன்கள் என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ கோயில்களில் வந்து கார்த்திகை மாதத்தில் சோமவாரம், அதாவது திங்கட்கிழமை, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவாலயங்களில் நூற்றி எட்டு சங்குகள், ஆயிரத்தி எட்டு சங்குகள் வச்சு அபிஷேகம் பண்ணி அந்த தீர்த்தத்தை எல்லாருக்கும் கொடுப்பாங்க. சங்காபிஷேகம், கார்த்திகை சோமவார சங்காபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற ஒன்று. அந்த சங்குகளுடைய வந்து வரக்கூடிய அந்த தீர்த்தம் நம்ம வந்து தெளிச்சுக்கிறது, உட்கொள்கிறது அப்படிங்கிறது முக்தியை தரும், நமக்கு பிறவா நிலையை தரும், வியாதியை போக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ வீடுகளில் நம்ம அந்த சங்கை வச்சு பூஜை பண்ணுறது எப்படி வச்சுக்கணும், எப்படி பூஜை பண்ணணும், அதனுடைய நலன்கள் பலன்கள் என்னென்ன, இந்த சங்கு எப்படி உருவாச்சு, அதனுடைய பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். திருமாலை விட்டு நீங்காத பேறு பெற்ற இரண்டு என்னென்னா சங்கும் சக்கரமும். சங்கு வந்து மங்கள பொருளில் ஒன்றா சொல்கிறோம். சங்கு வழிபாடு அப்படிங்கிறத பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். சங்கு வழிபாடு குறித்து பல அறிவு தகவல்களை நம்ம வந்து ஞான நூல்கள்லேருந்து திரட்டி இங்கே சொல்கிறோம். பூஜை அறையில் சங்கு எப்படி வைக்கணும், வீட்டில் சங்கை வச்சு பூஜிக்கிறோம் அப்படின்னா மகாலட்சுமியை பூஜிப்பதற்கு சமம். செவ்வாய் வெள்ளி போன்ற தினங்களில் சங்குனை பூஜிக்கிறதுங்கிறது லக்ஷ்மி வந்து எப்பவும் வீட்டில் வாசம் நிலைச்சு நிற்பா அப்படிங்கிறதுக்கு ஒரு வழி. சங்குகளை தரையில் வைக்கக்கூடாது. சங்குல எப்போதும் பிரணவ ஒளி எழுந்து கொண்டே இருக்கும். இதன் விசேஷ அதிர்வலைகள் தரையில் பட்டுது அப்படின்னா நமக்கு தோஷம் உண்டாகும். அந்த அதிர்வலைகள் வீடு முழுவதும் பர பரவிக்கிட்டே இருக்கிறதுனால அங்கே இருக்கக்கூடிய எதிர்மறை விலகி நேர்மறை அங்கே நிறைய இருக்கும். சங்கினை தீர்த்த பாத்திரம் போன்றவற்றுடைய மேல் நிமிர்ந்த நிலையில தான் வைக்கணும். பூஜை அறையில் வைக்கப்படும் சங்கு எப்போதும் ஜல சம்பந்தத்தோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. சங்கினுடைய தலைப்பகுதி வடக்கு நோக்கியும் நுனிப்பகுதி தெற்கு நோக்கியும் இருக்கணும். எந்த காரணம் கொண்டும் சங்கினை வந்து குப்புற கவுத்தி நம்ம வைக்கக்கூடாது. ஒரு இலை இல்லைன்னா வெற்றிலை இல்லைன்னா தட்டில் நெல்லை பரப்பி அதன் மேலே சங்கை வச்சு பூஜிக்கணும். அது ரொம்ப சிறப்பு. இதனால் நமக்கு அன்னம் தரித்திரம் ஏற்படாது. நெல்லுக்கு பதிலாக அரிசியும் வைக்கலாம். சரி, இந்த சங்கை வச்சு நம்ம வழிபடுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, எப்படி ஆலயத்தில் செய்யக்கூடிய சங்காபிஷேகத்தால் நமக்கு பலன் வருதோ அதே போல் வீட்டில் உள்ள விக்கிரகங்களை சங்கில் இட்ட புனித நீர் கொண்டு நம்ம அந்த திருமஞ்சனம் செய்விக்கிறோம் அப்படின்னா அது மிகவும் விசேஷமானது, பன்மடங்கு பலனை தரக்கூடியது. ஆயிரம் இடம்புரி சங்குகளுக்கு இணையானது ஒரு வலம்புரி சங்கு. ஆயிரம் வலம்புரி சங்குகளுக்கு சமமானது ஒரு சலஞ்சலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆயிரம் சலஞ்சலம் சங்குகளுக்கு சமமானது ஒரு பாஞ்சசன்யம். அந்த பாஞ்சசன்யம் தான் இறைவனுடைய நம் பெருமானினுடைய கையில் இருக்கக்கூடிய சங்கினுடைய பெயர்னு சொல்லப்படுது. சங்குகளில் கோமடி சங்கு அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷமானது. ஒரு கோமடி சங்கை நம்ம பூஜிக்கிறோம் அப்படின்னா கோடி வலம்புரி சங்குகளை பூஜித்த புண்ணியத்தை தரவல்லது. அந்த கோமடி சங்கினால் அபிஷேகித்து சிவபெருமானை நம்ம வழிபடுறோம் அப்படின்னா பசுவினுடைய மடியிலிருந்து நேரடியாக பாலை சொரிந்து பூஜிப்பதற்கு சமமான புண்ணியத்தை தரவல்லது. துளசி மற்றும் தாமரை மலர்களால் சங்கை பூஜிக்கிறது திருமகளினுடைய கடாட்சத்தை வீட்டில் பெருக்கி கொடுக்கும், செல்வம் நிலைத்திருக்க வழிவகுக்கும். சங்கிலிட்டு அபிஷேகம் செய்த பாலை பிரசாதமாக நாம் அருந்தி வரோம் அப்படின்னா உடலில் இருக்கிற அனைத்து வியாதிகளும் போகும். சாதாரண நீரை நம்ம சங்கில விட்டுறோம் அப்படின்னா அது புனித நீராக மாறுகிறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்த நீரை நாள்தோறும் பிரசாதமாக பருகி வரோம் அப்படின்னா நோய்களினுடைய தாக்கம் கட்டுப்படுறதோட உடல் ஆரோக்கியம் பெற்று முக்திக்கு வழிவகுக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சங்குகளை நம்ம வாங்கி ஆலயங்களுக்கு அளிக்கிறதுனால ஜன்மாந்திர பாவங்கள் தீரும். சங்கை தானமாக அளிக்கிறதுனால திருமாலினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். வம்ச விருத்திக்கு குறைவு இருக்காது. சங்கை நம்ம முறையாக வச்சு வழிபடுறோம் அப்படின்னா இந்த எதிர்மனைகள் எதிர்மறை வினைகள் போகும்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி திருஷ்டி, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் போகும், செல்வ செழிப்பு உண்டாகும். பிரம்ம முகூர்த்த காலத்தில் சங்கு தீபம் ஏற்றி வழிபடுறோம் அப்படின்னா குபேரனுடைய அருள் கிடைக்கும். கோமாதான்னு நம்ம போற்றப்படக்கூடிய பசுக்களினுடைய கழுத்தில் சங்கு அணிவிக்கும் பழக்கம் உண்டு. இந்த பசுவுக்கு அணிவிக்கப்பட்ட அந்த சங்கினை வீட்டினுடைய நிலப்படி உயரத்தில் கருப்பு கம்பளி கயிற்றில் கட்டி தொங்க விடுறோம் அப்படின்னா கெட்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே நுழையாம பாதுகாக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. செவ்வாய் தோஷம் காரணமாக திருமணம் தடைபட்டு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பெண்கள் எட்டு செவ்வாய்க்கிழமைகள் வலம்புரி சங்கில் பால் வைத்து அங்காரகனுக்கு செவ்வரளி மலர்களால் நூற்றி எட்டு நாமாவளி அர்ச்சனை செய்கிறாங்க அப்படின்னா கைமேல் பலன் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து கடன் வாங்கியிருப்போம். அந்த கடனை எவ்வளோ நாள் ஆயும் அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். ஒரு பெரிய தொகையாக இருக்கும். அந்த கடனை நம்ம முழுசாக அடைக்கணும்னா இந்த பதினாறு சங்கு வடிவங்களை கோலமாக போட்டு பௌர்ணமியினோட இரவில் குங்குமத்தால் அர்ச்சனை செய்து குளிகை காலத்தில் அந்த கடன் கொடுத்தவரை போய் பார்த்து ஒரு சிறிதளவு பணத்தை திருப்பி கொடுத்துட்டோம் அப்படின்னா விரைவிலேயே முழு கடனும் அடைக்கப்படும். சரி, இந்த சங்கு எப்படி தோன்றுச்சு அப்படிங்கிற வரலாறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக திருப்பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்போது தோன்றிய அரிய பொக்கிஷங்களில் ஒன்று சங்கு. பாற்கடலை மகாலட்சுமியோடு தோன்றிய திவ்ய பொருளில் சங்கும் ஒன்று.
சங்கினை தனதாக்கி கொள்ள எண்ணிய பெருமாள் திருவலம்புரத்தில் தவம் ஏற்றினார். ஈசனினுடைய அருளால் சங்காரண்யம் என்னும் தலத்தில் அதனை பெற்றார். மீண்டும் வலம்புரம் எனும் தலத்தில் அதை தாங்குவதற்கான கரங்களை பெற்றார் என்பது புராண தகவல். சங்கு சூடன் எனும் பெயர் கொண்ட அசுரன் அரிய வரங்களை பெற்று பலசாலியாக இருந்தான். மூ உலகங்களையும் ஆட்டி படைச்சான். இறுதியில சிவபெருமான் தனது சூலாயுதத்தால் அவனை அழித்தார். அப்போது கடலில் விழுந்த அவனுடைய எலும்புகள் தான் சங்குகளாக விளைகின்றன அப்படின்னு சொல்லப்படுது. இங்கனம் கடலிலிருந்து சங்கு சூடனால் கிடைக்கும் சங்கு தங்களுக்கே சொந்தமானது என அசுரர்கள் உரிமை கொண்டாடினார்கள். இந்த நிலையில அசுரர் தலைவரான பாஞ்சன் என்பவனுடன் திருமால் போரிட்டு சங்கினை கைப்பற்றினார். ஆகவே இவரின் திருக்கையில் இருக்கும் சங்குக்கு பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற பெயர் ஏற்பட்டதுன்னு சொல்லப்படுது. கிருஷ்ணாவதாரத்திலும் ஒரு திருக்கதை சொல்லப்படும். அது என்ன அப்படின்னா, குருகுல வாசம் முடிந்ததும் குருநாதர் சாந்தீபனி முனிவரிடம் குருதட்சிணையாக என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு கிருஷ்ண பரமாத்மா. அவ முனிவரும் அவருடைய மனைவியும் தங்கள் ஒரே மகனை பஞ்சஜனன் எனும் அசுரன் கடத்தி கடலுக்குள் வைத்திருப்பதாகவும் அவனை மீட்டு தரும்படியும் வேண்டுகிறாங்க. கிருஷ்ணரும் அந்த அசுருடன் போரிட்டு குருவின் மகனை மீட்டு தந்தார். அந்த அசுரன் எரிந்து சாம்பலாகி ஒன்று திரண்டு சங்கு வடிவம் ஆனார். அது பஞ்சஜனன் அப்படிங்கிற அவனுடைய பெயராலேயே இது பாஞ்சஜன்யம் அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னு சொல்லப்படுது. கண்ணனை போன்று பாண்டவர்கள் ஐவருமே ஒவ்வொரு வகையான சங்கை கொண்டிருந்தார்கள். தர்மர் கையில் இருக்கக்கூடியது அனந்த விஜயம், அர்ஜுனன் கையில் இருக்கக்கூடியது தேவதத்தம், பீமன் கையில் இருக்கிறது மகாசங்கம், நகுலன் கையில சுகோஷம், சகாதேவன் கையில மணி புஷ்பகம். கடல்ல உருவாகக்கூடிய சங்குகளில் பல வகை உண்டு. மணிச்சங்கு, துவரிச்சங்கு, பாருத சங்கு, வைபவ சங்கு, பார் சங்கு, துயிலா சங்கு, வெண் சங்கு, பூமா சங்கு, திரிசங்கு ஆகியவற்றில் வலம்புரியாக கிடைக்கும் சங்குகளுக்கு சக்தி அதிகம் அப்படிங்கிறது ஆகம சாஸ்திரத்தில் இருக்கு. திருமால் தனது கரங்களில் ஏந்தியுள்ள சங்குக்கு தலந்தோறும் பல பெயர்கள் உண்டு. திருப்பதி பெருமாள் மணி சங்கு கொண்டிருக்கிறார். திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய அனந்த பத்மநாப சுவாமியோ பாருத சங்கம், திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாள் வைபவ சங்கு, திருக்கண்ணபுரத்தில் இருக்கக்கூடிய சௌ சௌரி ராஜ பெருமாள் துயிலா சங்கு. ஒவ்வொரு தலத்திலையும் பெருமாள் தன்னுடைய கையில ஒவ்வொரு விதமான சங்கினை ஏந்தி நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து அருள் புரிகிறார். இந்த சங்கினுடைய அம்சமாகவே அவதரித்தவர் யார் அப்படின்னா ஆழ்வார்களில் ஒருவரான பொய்கை ஆழ்வார். அவர் சங்கினுடைய அம்சம் அப்படின்னே சொல்லப்படுது. இன்னும் பல ஆன்மீக தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.